அப்பா அப்பா அப்பா. என்ன கூட்டம், என்ன கூட்டம், என்ன கூட்டம், பாப்பா. என்ன கூட்டம், என்ன கூட்டம், பாப்பா பாப்பா.
என்ன கூட்டம்? என்ன கூட்டம்? நாய் கூட்டமா மனுஷன் கூட்டமா? என்ன கூட்டம்? கூட்டம்.
நான் ஒரு சாமியாரை பார்க்க போனேங்க. அவரை போய் பார்த்தா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குதாம். அதான் அங்க ஒரே கூட்டம் அந்த சாமியாரை பார்க்கறதுக்கு. நானும் பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப நாளா நான் ஒரு விஷயம் நினைச்சிட்டே இருந்தேன், அது நடக்கணுன்றதுக்காக நானும் பார்க்க போனேன். அதுதான் இப்ப பார்த்துட்டு வந்து உட்கார்றேன். என்ன கூட்டம்ன்றீங்க அந்த சாமியாரை பார்க்கறதுக்கு.
என்ன நினைச்சிட்டு வந்த?
நான் நினைச்சதெல்லாம் நடக்க போகுது.
ஆ?
என்னங்க
என்ன நினைச்சிட்டு வந்தேன்னு என்ன கொடுத்தாரு?
என்ன அற்புதம் நடக்க போகுது. நான் ஒண்ணு நினைச்சிருந்தேன், அவர் பிரசாதம் கொடுத்துருக்காரு. இதை வச்சுட்டு ஒரு மந்திரம் சொன்னா போதுமா, நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துருமா.
பொங்கல் சுண்டல் எதுவும் கொடுத்தாரா?
அதெல்லாம் இல்லை, வாங்க வாங்க, வாங்க.
ஆ.
நீங்க உள்ள போய் கதவை சாத்திக்கோங்க, ஒரு அற்புதம் ஒண்ணு நடக்கும் பாருங்களேன். நான் ஒரு மந்திரம் சொல்லுவேன், ஒரு அற்புதம் நடக்கும்.
மூச்சு சொல்ற
நீங்க வேணா பாருங்க. நீங்க உள்ள போய் கதவை சாத்திக்கோங்களேன், ஒரு அற்புதம் நடக்குதா இல்லையான்னு பாருங்க.
ஏன்? ஏய், என்ன பண்ணிட்டு வந்த சொல்லு.
ஏய், உள்ள போய் கதவை சாத்துங்க, நான் நினைச்சதெல்லாம் நடக்கும். போய் கதவை சாத்துங்க போங்க.
ஏய், என்ன பண்ணா?
காட்டு பூச்சி காட்டுறா உன் வேலைய.
ம் ம்
ஏய், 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 இங்க மட்டும் லைட் எரியுது, என்னடி இது?
என்னங்க? ஐயோ, அற்புதம் நடந்துருச்சுங்க, அற்புதம் நடந்துருச்சு.
அற்புதம் நடந்துருச்சா?
நான் நினைச்சது நடந்துருச்சுங்க, நான் நினைச்சது நடந்துருச்சு.
ஏய், இதுவா?
ஆமா,
என்னத்துக்கு?
நான் அந்த சாமியாரை போய் எதுக்கு தெரியுமா பார்த்தேன்?
ஆ
என்னை டெய்லி எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணீங்க, உங்களுக்கு டார்ச்சருக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சேன். அதுக்குதான் அந்த சாமியாரை போய் பார்த்தனே. பாத்தீங்களா, அற்புதம் நடந்துருச்சு. எப்படி அற்புதம் பாத்தீங்களா?
ஆ.
இங்க பாருங்க, இது மட்டும் கிடையாது. நீங்க எப்பெல்லாம் என்ன டென்ஷன் பண்ணி என்னை ஏதாவது பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, நீங்க எங்க இருந்தாலும் சரி, நடு ரோட்ல இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நான் இங்கே இருந்தே கண்ணை மூடிட்டு அந்த மந்திரத்தை சொல்லுவேன். நீங்க இதுவாவது பரவாயில்ல, நீங்க இதுக்கு இல்லாம கூட ஆயிடுவீங்க. பாத்தீங்களா எப்படி?
அற்புதம் நடந்துருச்சா? அந்த சாமியாரு பேர் என்ன தெரியுமா? ஜிகா ஜிகா ஜகா ஜகா சாமியாரு.